நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்க ராஜ்குமார். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது குடம்புளி. குடம்புளி பற்றி நான் ஏகப்பட்ட வீடியோஸ் வந்து போட்டிருந்தேன். கிட்டத்தட்ட இன்ஸ்டாகிராமில் போட்டது ஒரு நாலு லட்சம் வியூஸ்க்கு மேலே போயிருக்கு. நிறையா பார்த்தீங்கன்னா என்கொயரி வருது. குடம்புளி அப்படின்றது நம்ம நார்மல் பொடி மாதிரி இருக்காதுங்க. அதெல்லாம் கரையவே கரையாது. இது ஒரு வித்தியாசமான புளி தான். ரசத்தை தவிர மீதி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். பட் அது ஒரு கசப்பு தன்மையாக ஒரு ஒரு புகை வாசத்தோட இருக்கும். நிறைய மருத்துவ குணம் நிறைந்தது அப்படின்றது சொல்கிறாங்க. பட் எங்களை பொறுத்தவரை நான் கேரளா மீன் உணவுகளில், அதாவது மீன் குழம்பு வைப்போம்ல, அதில் முக்கியமான வந்து புளியை போட்டு தாங்க வைப்போம். நல்லா புளிப்பாக ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். பட் வந்து நிறையா வந்து பாரம்பரிய மருத்துவத்தில் வந்து இதை பயன்படுத்துகிறாங்க. அவங்க பயன்படுத்தவும் சொல்கிறாங்க. நிறையா சுகர்லேருந்து நிறையா விஷயங்கள் வந்து ஒரு ப்ரா ஒரு பாய் என்ன சொல்கிறது பாசிட்டிவாக தான் சொல்கிறாங்க. ஒரு மெடிசன் வேல்யூ உள்ள பொருள் தான். நம்மகிட்ட வந்து குடம்புளி எப்பயுமே கிடைக்குங்க. இதுவும் வருஷத்தில் ஒரு மரத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு பழம். அந்த பழத்தை காய வைக்கிற மூலமாக கிடைக்கிறது தான் குடம்புளி. இதை நீங்கள் சமையலில் வந்து கரைக்க வேணாம். என்ன பண்ணலாம்னா அந்த புளியை வாங்கிட்டு அப்படியே லைட்டாக அலசி உள்ளே போட்டுட்டீங்க அப்படின்னாலே அந்த கொதிக்கிறப்ப அதில் எசன்ஸ் மாதிரி பிரிஞ்சு வரும். அது அப்படியே அந்த குழம்புக்கு ஒரு வித்தியாசமான டேஸ்ட் கொடுக்கும். நீங்கள் கேரளாவில் சாப்பிட்ற மீன் குழம்புகளை கண்டிப்பாக இந்த புளி தாங்க இருக்கும். நம்ம கிட்ட கொடுக்குறது ரேட் அப்படின்னு பார்க்குறப்ப இரநூத்தம்பது ரூபா கிலோ வந்து கொடுக்குறோங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக கொரியரோட சேர்த்து முந்நூறுரூவாய்க்கு வந்து நம்ம டெலிவரி பண்ணுறோம். ஸோ நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க. கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மகிட்ட இது மட்டும் கிடையாதுங்க. ஏலக்காய், மிளகு, கிராம்பு, பட்டை, ஜாதிக்காய், ஜாதிபத்திரி, குடம்புளி எல்லா ஸ்பைசஸுமே பண்ணுறோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா எனக்கு ஒரு ஹாய் கொடுங்க. நான் ஸ்பைசஸோட லிஸ்ட் வந்து அனுப்புகிறேன். நீங்கள் உங்களுக்கு எது எது வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் குடம்புளி அரை கிலோ வேணும் அப்படின்னா வேறு ஏதாவது பொருள் வாங்கினாலும் உங்களுக்கு ஒரு கிலோ அந்த கொரியர் சார்ஜ் தான் ஐம்பது ரூபா வரும். நீங்கள் என்ன பொருள்னாலும் வாங்கலாம். எவ்வளவு கேட்டாலும் நம்மகிட்ட கிடைக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வித்தியாசமான ப்ராடக்ட்டோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.